வணக்கம். அன்பனே அரனே என்று அரற்றுவாருக்கு இன்பமாகும் எறும்பியூர் ஈசனே. இந்த திருத்தலம் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலமாகும். இந்த மலைமேல் உள்ள கோவில் திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் பஸ் வசதிகளும் உள்ளது. திருவரம்பூரிலிருந்து ரயிலில் இறங்கி இந்த தலத்திற்கு செல்லலாம். இந்த சிவத்தலத்தில் இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவமாக கொண்டு ஈசனை வழிபட்டதாக ஐதீகம். இங்கு மூலவர் எறும்பீஸ்வரராகவும் தாயார் நறுங்குழல் நாயகியாகவும் பக்தர்களுக்கு அருள் தருகின்றார். கோவிலின் முன்பகுதியில் தெப்பக்குளம் உள்ளது. இதில் தெப்பத் திருவிழாவும் நடைபெறும். இந்த தெப்பத்தின் கரையின் மேல் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்தாற்போல் இருக்கும். கோவிலின் முன்பகுதியில் பூஜை பொருட்கள் வாங்குவதற்கான கடைகளும் இருக்கிறது. கோவிலின் முன்பகுதியில் இரண்டு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் நிறுத்துவதற்கும் இடவசதிகளும் உள்ளது. குன்று போன்ற மலையின் மேல் இந்த எறும்பீஸ்வரர் தலம் அமைந்துள்ளது. இதன் மேலும் நிறைய மரங்களும் செடிகளும் இருப்பதும் மிகவும் கண்ணுக்கு அழகாகவும் செழுமையாகவும் பகுதியாகவும் பார்க்க முடிகிறது. உயரமான படிக்கற்கள் வழியாக ஏறி செல்ல வசதியாகவும் அமைந்துள்ளது. மலையை சுற்றியும் பாறையாக தெரிகிறது. ஒரே பாறை போன்றும் நம் பார்ப்பதற்கு தெரிகிறது. மலையின் மேல் இந்த தலத்திலிருந்து பார்க்கும் பொழுது மலைக்கோட்டை சுற்றியுள்ள நகரங்களையும் வீடுகளையும் பார்க்க முடியும். மிகவும் அழகாகவும் உள்ளது. இந்த தலத்தின் அடிவாரத்தில் விநாயகர் கோவிலும் ஆஞ்சநேயர் கோவிலும் உள்ளது. இந்த திருத்தலத்தில் பிரம்ம உற்சவம், சிவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, பிரதோஷம் போன்ற வழிபாடுகளும் சிறப்பாக நடைபெறுகிறது. கோவிலில் திருப்பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவின் கைலாஷ் என அழைக்கப்படுகிறது இந்த திருத்தலம். வியக்க வைக்கும் கட்டிடக்கலை திருப்பம் தரும் கோவில்களில் திருவரம்பூரில் உள்ள ஈசன் எறும்புகளுக்கு மனம் இறங்கி அருள் செய்த எறும்பீச பெருமாள். இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் அனைவருக்கும் வேண்டியதை கொடுப்பார் என்கிறார்கள். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஈசன் மனிதர்கள் மட்டுமல்லாது மரம், செடி, கொடி யாவிலும் நிறைந்து இந்த பிரபஞ்சத்தை காக்கிறார்.
எறும்பு உள்ளிட்ட சிறிய ஜீவன்களுக்கும் ஈசனை வழிபட்டு உயர்நிலையை எட்டி உள்ளன என்பதற்கு அடையாளமாக திகழும் திருக்கோவில்களில் திருவெறும்பூரில் உள்ள முக்கிய திருத்தலம். திருச்சிக்கு மட்டுமே உரிய ஒரு சிறப்பு உண்டு. ஜீவராசிகளில் பெரிதான யானை ஈசனை வழிபட்ட திருவானைக்காவும் இங்கேதான் உண்டு. மலையின் மேல் இந்த தலத்திலிருந்து பார்க்கும் பொழுது மலைக்கோட்டை சுற்றி உள்ள நகரங்களும் வீடுகளையும் பார்க்க மிகவும் அழகாகவும். இந்த ஈசன் கோவிலின் முன்பகுதியில் ஒரு பெரிய குளம் தெரிகிறது. அதை சுற்றி நிறைய விவசாய நிலங்களும் விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்காக இந்த குளத்து நீர் பயன்படுகிறது. கோவிலில் திருப்பணிகளும் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் நகரங்கள் இருப்பது போல் இந்த கோவிலை சுற்றி கிராமங்களும் இருக்கிறது. கோவிலின் கோபுரத்தின் மேல் கருடன் வட்டமிடுவதை பார்ப்பது சுபசகுனமாகும். தாயார் நறுங்குழல் நாயகி அம்மாள் தனி சன்னதியும் கொடிமரம் நந்தி சிலையும் உள்ளது. கோவிலை சுற்றி மேல்புறத்தில் தடுப்பு சுவரும் உள்ளது. மரம் பூ செடிகளும் கோவிலின் பக்கத்திலேயே நந்தவனமும் உள்ளது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடைபெற இருப்பதாக கூறினார்கள். கோவில் கும்பாபிஷேக நேரத்தில் வானத்தில் கருடன் வந்து தரிசனம் தந்தால்தான் கும்பாபிஷேகம் முழுமை பெற்றதாகவும், இவ்வாறு கருடன் வட்டமிட்டால் நாடு சுபிட்சம் பெறும் என்பது ஐதீகம். கெட்ட சகுனங்கள், துர்ச்சேட்டைகள், துர்க்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தும் கருட தரிசனத்தினால் சூரியனை கண்ட பனி போல் மர பறந்தோடிவிடும் என்பதும் ஐதீகம். சிவன் தன்னை ஒரு எறும்பு புற்றாக மாற்றி எறும்புகள் மேலே ஏறி வழிபடுவதற்காக இந்த தலத்தில் தனது தலையை சாய்த்ததாக நம்பப்படுகிறது. கோவில் காலையிலும் நடை திறந்து மதியம் வரையிலும் மாலையிலும் நடை திறந்து இருக்கும். பௌர்ணமியின் பொழுது எறும்பீசரை கிரிவலம் வந்து வழிபடுகின்றனர். எறும்புகளுக்கு ஈசன் தலைவணங்கி பூஜைகளை ஏற்றுக்கொண்டார் என்பதிலிருந்து யார் ஒருவர் ஈசனிடம் தலைவணங்கி தன்னை ஒப்புவித்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஈசனும் அன்பு செய்வார் என்பது பொருள். நன்றி, வணக்கம்.